Vijay டிவியில் டிஆர்பியில் முதலிடத்தில் இருந்து வரும் சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. இந்த சீரியலில் பூக்கட்டும் பெண்ணாக நடிகை gomathipriya நடித்து வருகிறார். இவருடைய சொந்த ஊர் மதுரை தான். மதுரையில் நடுத்தர குடும்பத்தை சார்ந்த gomathipriya சென்னையில் படிக்க போயிருந்த நேரத்தில் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக பகுதி நேரமாக வேலை செய்து கொண்டிருந்தார். கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது vijaytv நிகழ்ச்சிகளில் ஆடியன்ஸாக கலந்து கொண்டார். அதற்கு பிறகு சில ஆடிஷனில் கலந்து கொண்ட பொழுதுதான் இவருக்கு சீரியலில் நடிக்க வாய்ப்புகள் கிடைத்தது. அதிலும் கலர்ஸ் தமிழில் ஓவியா, விஜய் டிவியில் பாவம் கணேசன் போன்ற சீரியலில் நடித்து கொண்டிருந்த கோமதி பிரியாவிற்கு சிறகடிக்க ஆசை சீரியலின் மீனா கேரக்டர் தான் பெரிய அளவில் பிரபலம் கொடுத்தது. சிறகடிக்க ஆசை சீரியல் மூலமாக தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு சீரியலிலும் நடித்து வந்தார். அதே நேரத்தில் சோசியல் மீடியாவிலும் பயங்கரமாக ஆக்டிவாக இருக்கும் gomathipriya தான் கோவிலுக்கு செல்லும் புகைப்படங்கள் மற்றும் சுற்றுலா செல்லும் புகைப்படங்கள், வீடியோக்களை பகிர்ந்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று அவர் கிறிஸ்தவ முறையான மணப்பெண் கோலத்தில் இருக்கும் சில புகைப்படங்களை பகிர்ந்திருந்தார். அதில் கிறிஸ்துவ பிரைடல் மேக்கப் பிடித்திருக்கிறதா அல்லது கவுன் பிடித்திருக்கிறதா என்று ஓட்டிங் வைத்திருக்கிறார். அதே போல மணப்பெண் குட் நியூஸ் பிளெஸிங் விரைவில் திருமணம் என்பது போன்ற ஹேஷ்டேக் அதில் பகிர்ந்திருக்கிறார்கள். இதனால் கோமதி பிரியாவிற்கு விரைவில் திருமணமா என்ற கேள்விகள் ரசிகர்களுக்கு வருகிறது. இந்த கேள்விகளுக்கு நம்ம மீனா தான் பதில் சொல்லணும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.